நான் கேட்குறேன், இந்த ஐஸ்கிரீம் அதிகாரிக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த செய்தியை எடுத்து பேசுனதுக்கு ஃபெலிக்ஸ் மேலே கேஸ் போடுறீங்களே, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடிட்டர் மேலே கேஸ் போடுவீங்களா நீங்கள்? துற துணிச்சல் இருக்கா?
ரெண்டு விளம்பரம் எக்ஸ்ட்ரா கொடுத்து இனிமேல் அந்த மாதிரி எழுதாதீங்கன்னு வேணால் சொல்லுவாங்க.
ஆ கெஞ்சுவாங்க, என்னை பற்றி நல்லா பெருமையாக எழுதுங்கன்ட்டு அதுலேயும் எழுதுவாங்க பெருமையாக, இவர் ஐஸ்கிரீம் அதிகாரி இப்படி செய்து விட்டார், அப்படி செய்து விட்டார், பிரமாதமாக குற்றங்களை கண்டுபிடிக்கிறார்னு செல்வராஜ் தாங்க வச்சுருக்காங்களே நிலைவத்துவாங்க. ஸோ ரொம்ப வரவேற்க தகுந்த விஷயம்ப்பா இந்த அதிமுகவோட இந்த கண்டனம். பிஜேபி உள்ளிட்ட இதர கட்சிகளும் கண்டிப்பார்கள் என்று நான் உறுதியாக நான் நம்புகிறேன். நாம் ஏற்கனவே சொன்னது போல் எவனுமே எதிர்த்து இந்த கவர்மெண்ட்டை பேசக்கூடாது. எனக்கு என்ன புரியாத ஒரு விஷயமாக இருக்கிறது என்றால், ஆறு மாதம்தான் இருக்குது. நமக்கே வந்து முன்னாடி இருந்ததை விட வியூஸு அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஜனங்களுக்கு அரசியலின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஓகேவா?
They are hungry for news.
Hungry, correct. நார்மலாக வெறும் சீரியல் மட்டும் பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு